வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் ஒரு சிலர் மட்டும் ஏன் பணக்காரர்களாகவும் வெற்றிகரமானவர்களாகவும் இருக்கிறார்கள்? மற்றவர்கள் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் ஏன் அவர்களுக்கு வெற்றி கிடைப்பதே இல்லை? இதற்கான காரணத்தை விதி அல்லது ராசி என்று ஒதுக்கிவிட முடியாது. இதற்கு பின்னால் ஒரு ஆழமான பிரபஞ்ச உண்மை உள்ளது. வெற்றியையும் செல்வத்தையும் ஈர்ப்பதற்கான அந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள நாம் ஒரு எளிய கதையின் மூலம் பயணிக்கலாம். யாசகம் பெற்று வந்த ஒரு பிச்சைக்காரன் அவனது ஏழ்மைக்கான உண்மை காரணம் என்னவென்று புத்தரிடம் கேட்கிறான். அவனிடம் எந்த செல்வமும் இல்லாத போதும் அவனால் அடுத்தவர்களுக்கு கொடுக்க முடியும் என்ற உண்மையை புத்தர் எப்படி உணர்த்தினார் என்பதையும், அந்த புரிதல் எப்படி அந்த பிச்சைக்காரனின் வாழ்க்கையே மாற்றியது என்பதையும் இந்த கதை எடுத்துரைக்கிறது. பிறருக்கு கொடுப்பதில் உள்ள ஆழமான கர்ம விதியையும் அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி உயர்த்தி கொள்ளலாம் என்பதையும் நாம் இந்த கதையின் மூலம் அறிந்து கொள்ளலாம். ஒரு கிராமத்தில் ஒரு பிச்சைக்காரன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு வாழ்வாதாரமே அந்த ஊர்க்காரங்க பிச்சையாக போடுற காசு சாப்பாடு மட்டும்தான். இதனால் தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப நொந்து போனான் அந்த பிச்சைக்காரன். அது மட்டும் இல்லாமல் என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் அந்த கடவுள்தான் தினம் தினம் புலம்பிக்கிட்டே இருந்தான். இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் மக்கள் எல்லோரும் அவங்க கிராமத்துக்கு புத்தர் வந்திருக்கிறதாக பேசிகிட்டு இருந்தாங்க. புத்த மடத்துக்கு போகிற வழியில் உட்கார்ந்திருந்த இந்த பிச்சைக்காரன் புத்தரை பார்க்க போன மக்கள் போகும்போது சோகமாக போகிறதையும் அவரை பார்த்து விட்டு வரும்போது சந்தோஷத்தோடையும் மன நிம்மதியோடையும் வர்றதை கவனிச்சான். இதனால் தானும் புத்தரை போய் சந்தித்து நம்ம கஷ்டத்துக்கான காரணமும் ஒரு சில கேள்விகளும் கேட்கலாம்னு முடிவு பண்ணி அங்கே போகிறான். அங்கே போனால் புத்தர் தன்னோட மடத்துக்கு முன்னாடி இருந்த மரத்துக்கு கீழே உட்காந்து மக்கள் எல்லோரையும் சந்திச்சுட்டு அவர்களுடைய குறைகளும் கேட்டுக்கொண்டு இருந்தார். இப்போ இந்த பிச்சைக்காரன் புத்தர்கிட்ட போய், ஐயா, ஊர் மக்கள் எல்லோரும் செல்வத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ்கிறாங்க. ஆனால் நான் மட்டும் ஏன் இவ்வளோ ஏழ்மையாக பிச்சை எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்? எனக்கு மட்டும் ஏன் விதி இப்படி எழுதப்பட்டிருக்குன்னு கேட்கிறான். அதற்கு புத்தர், நீ இந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் இதுவரைக்கும் நீ யாருக்கும் எதுவும் கொடுத்ததே இல்லை, அதுதான் இப்படி இருக்குன்னு சொல்கிற. இதை கேட்ட அந்த பிச்சைக்காரன் அதிர்ச்சி அடைகிறான். ஐயா, என்னை வச்சு கிண்டல் ஏதாவது பண்ணுறீங்களா?
என்னை நல்லா பாருங்க, என்கிட்ட எதுவுமே இல்லை. நானே அடுத்தவங்க போடுற பிச்சை காசில் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதில் நான் போய் அடுத்தவங்களுக்கு என்ன தர முடியும்? அதுக்கு புத்தர் சொன்னார், உன்னாலையும் மற்றவங்க மாதிரி எல்லோருக்கும் ஏதாவது கொடுக்க முடியும். உன்கிட்ட சிரிப்பு இருக்குது. நீ ஒருத்தவங்களை பார்த்து சிரித்தா அவங்க பதிலுக்கு சிரிப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் சின்ன நம்பிக்கையும் கொடுக்கும். உன்னுடைய உதடுகளை பயன்படுத்தி மற்றவங்க மனசுக்கு ஆறுதலாக சந்தோஷப்படுற விதத்திலும் இல்லை தைரியப்படுத்துகிற விதத்திலும் பேச முடியும். உன்னுடைய கண்களை வச்சு மற்றவங்களை நீ கருணையோடு பார்த்து அவங்க வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். உங்ககிட்ட 2 கைகள் இருக்குது. அதை வச்சு நீ தேவைப்படுறவங்களுக்கு உதவி பண்ணலாம். இந்த 4 விஷயங்களும் யார்கிட்ட இருக்கோ அவங்க ஏழையாக இருக்கவே முடியாது. உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறது வெறும் பிரம்மை. இந்த பிரம்மையை நீ உடனே போக்கணும். ஏழ்மை என்ற இந்த பிரம்மையை உன் மனசில் வளர நீ இடம் கொடுக்கவே கூடாது. எப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்ற எண்ணம் உன்னை விட்டு போகுதோ அப்போவே உன்னோட ஏழ்மையும் உன்னை விட்டு போயிடும். இந்த பொன்மொழிகளை கேட்ட உடனே பிச்சைக்காரனோட முகம் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிட்ட சந்தோஷத்தில் ஒளிர ஆரம்பிக்குது. புத்தரோட வார்த்தைகளை மனசார ஏற்றுக்கிட்ட அந்த பிச்சைக்காரன் அதன்படியே தன்னோட வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கிறான். அவங்க ஊர் மக்களுக்கு இவனால் முடிஞ்ச உதவிகளையும் பண்ணுறான். இவனோட இந்த மாற்றத்தை பார்த்த மக்களும் அவனுக்கு உறுதுணையாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனுக்கு தேவையான உதவிகளை தானே முன் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட ஏழ்மை அவனை விட்டு விலகிடுச்சு. கூடவே அவனோட சோகமும் விலகிடுச்சு.
இந்த கதையின் மூலம் உலகில் ஏன் மிக சிலர் மட்டும் பணக்காரர்களாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கிறார்கள் என்பதை பார்ப்போமா?
இந்த உலகத்தில் ஒரு சில பேர் பணக்காரர்களாகவும் ஒரு சில பேர் ஏழையாகவும் இருக்கிறாங்க. எப்படி ஒரு சில பேருக்கு சக்ஸஸ் ரொம்ப சுலபமாக கிடைக்கிது, ஒரு சில பேருக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது அவங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. இதுக்கான விடை அவங்களோட ரகசியத்தை பொறுத்து மட்டும் இல்லை, அவங்களோட கரும வினைகளை பொறுத்தும் இருக்குது. இந்த பிரபஞ்ச சக்தியோட நேரு தான் நம்மளை ரகசியமாக கண்காணித்து வழி நடத்திட்டு இருக்குது. நாம் அடுத்தவங்களுக்கு எப்படி உதவியாக இருக்கிறோமோ அது உடனடியாகவோ அல்லது தாமதமாகவோ சரியாக சேர வேண்டிய நேரத்தில் நம்மளை வந்து சேரும். அதில் ஒரு சிலது இந்த பிறவியிலே கிடைக்கலாம், இல்லைனா அடுத்த பிறவியில் கூட கிடைக்கலாம். இப்போ பணக்காரர்களாக இருக்கிறவங்க அவங்களோட போன பிறவியில் மற்றவங்களுக்கு உதவிகளை வாரி வழங்கி இருப்பாங்க.
அதே மாதிரி இப்போ ஏழையாக இருக்கிறவங்க தன்னோட முந்தைய பிறவியில் யாருக்கும் எந்த உதவியும் செய்யாதவங்களாக இருந்திருப்பாங்க. நிறைய பேர் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற அளவுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. நம்ம எல்லோர்கிட்டையும் நமக்கே தெரியாத ஒரு சிறப்பான விஷயம் இருக்கு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்கக்கிட்ட ஆறுதலாக பேசலாம், தேவைப்படுறவங்களுக்கு உதவி பண்ணலாம். நம்மோட சிரிப்பை மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்களையும் சிரிக்க வைக்கலாம். மற்றவங்க வாழ்க்கையில் முன்னேற அவங்களை ஊக்கப்படுத்தலாம். இதெல்லாம் எப்போ நாம் மனசார அடுத்தவங்களுக்கு பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போ இந்த பிரபஞ்சம் தானாகவே முன் வந்து நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு உதவும். ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்து தான் உதவணும் இல்லை. நீங்கள் அடுத்தவங்க வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுத்தா கூட போதும், உங்கள் வாழ்க்கை தானாக முன்னேறும். நீங்கள் அடுத்தவங்க கண்ணீரை துடைக்கும் போது உங்களுக்கு கண்ணீர் வர நேரத்தில் உங்களுக்காக யாராவது வருவாங்க. அடுத்தவங்க கஷ்டத்தில் நீங்கள் பங்கெடுக்கும்போது உங்களோட கஷ்டங்கள் தூசி மாதிரி தானாக பறந்து. உங்களோட சக்தியை வச்சு அடுத்தவங்க வாழ்க்கையில் மேம்படுத்த உதவினீங்கன்னா பதிலுக்கு அந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏழ்மையும் தோல்வியும் மட்டும்தான் சந்திக்கிறீங்கன்னா என்னைக்காவது ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து நம்ம வாழ்க்கையை மாற்றிடும். அதுக்காக காத்துட்டு இருக்காதீங்க. மற்றவங்களுக்காக உங்களுடைய நேரத்தையும் அன்பான வார்த்தைகளையும் திறமைகளையும் புன்னகைகளையும் கொடுத்து பாருங்க. அப்புறம் பாருங்க, பொறுமையாக உங்கள் வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கும். ஏன்னா யார் ஒருத்தவங்க அடுத்தவங்க வாழ்க்கையில் வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்களோ அவங்க வாழ்க்கை ரொம்ப நாள் இருளில் மூழ்கி இருக்க முடியாது. இதுதான் பணக்காரங்களை ஆகிறதுக்கான ரகசியம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான சூப்பரான கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.